Welcome back KIFAYA TECH. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின், அதாவது வந்து ஹையர் கம்பெனி. இதில் பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமர் வந்து தண்ணி வெளியே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாம வந்து செக் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி நீட்டாகவே போய்கிட்டு இருந்துச்சு. பட் வந்து தண்ணி வந்து மைல்டான லீக் இருந்துச்சு. அதாவது வந்து ஸ்டோரேஜ் ஆகாமல் தண்ணி ஃபுல்லாக வெளியே போய்கிட்டே இருந்துச்சு. அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா வந்து துணியோடைய வெயிட் வந்து டோட்டலாக வந்து கீழே இருக்க அந்த பல்சேட்டர் பிளேட் மேலே விழுகிறப்ப அந்த பல்சேட்டர் பிளேட் வந்து ஸ்லிப் ஆகி கியர் பாக்ஸ் போகிறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ராப்ளம் வந்து நம்ம சால்வ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு இன்புட்டில் வர தண்ணி அப்படியே அவுட்புட்டில் ஓவர்ஃப்ளோ ஆகிக்கிட்டு, அதாவது ஓவர்ஃப்ளோ கூட ஆகலை, அப்படியே வந்து மைல்டான லீக்கேஜ் வந்து இருக்குது. மைல்டான லீக்கேஜில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சின்ன லீக்கேஜாக இருக்கும், இவங்களுக்கு வந்து நிறையாவே லீக்கேஜ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இந்த வந்து பேக் சைடில் டோர் ஓப்பன் பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல வந்து பெல் செட் இருக்கும், அதாவது வந்து பெல்லோன்னு சொல்லுவாங்க. அந்த ரப்பர் புஷ்ஷை வந்து நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நம்மளுக்கு சில பேருக்கு ஸ்க்ரூ டைப்பில் இருக்கும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேப் வந்து த்ரெட் லைட்டில் இருக்கும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்க்ரூ டைப்பில் ப்ளஸ் வந்து ப்ரெஸ்ஸிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூவை நம்ம வந்து டைட்டிங்காண்டி நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது. அதனால் பார்த்திங்கன்னா வந்து அது டைட் எந்த அளவுக்கு நம்ம ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த ரப்பரில் ப்ரெஸ் ஆகிறப்ப நம்மளுக்கு வெளியிலேருந்து லீக்கேஜ் வராது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஸ்க்ரூ போடாமல் இந்த இடத்துல பண்ணுறப்ப கீழே வந்து லீக்கேஜ் இருக்கும். அந்த லீக்கேஜ் வரக்கூடாதுன்னு தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஸ்க்ரூ வந்து சேஃப்டிக்காண்டி கொடுத்துருக்கிறது. இப்போ வந்து நம்ம பெல்லை வந்து ஓப்பன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து அவங்க சரியாக வந்து ப்ராப்பரான ஃபில்ட்ரு வந்து க்ளீன் பண்ணாமல் மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா இந்த இடத்துல பெல்லோ கிட்ட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டஸ்ட்டு வந்து க்ரியேட் ஆகும். அதாவது வந்து துணியில் இருக்கிற அந்த நூல் அழுக்கு எல்லாமே சரி இங்கே வந்து தான் அவங்களுக்கு ஸ்டோர் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பிளாக்கேஜ். அதே மாதிரி பெல்லை வந்து கரெக்டாக நம்ம வந்து ஆன் பண்ணுறப்ப ட்ரைன் பண்ணுறப்ப மறுபடியும் ரிட்டன் விட்றப்ப கரெக்டான பொசிஷனில் வந்து லாக் ஆகாது, மைல்டான லீக்கேஜ் அந்த இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த பெல்லோ பார்த்தீங்கன்னா வந்து சில பேருக்கு டஸ்ட் இருக்காது, எதுவுமே இருக்காது, ஆனால் மைல்டான லீக்கேஜ் இருக்கும். அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த பெல்லை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கிறோம். சில பேர் வந்து ஆசிடில் க்ளீன் பண்ணுவாங்க, சில பேர் நார்மலாகவும் க்ளீன் பண்ணலாம். பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆசிட் நம்மளுக்கு தேவையில்லை, நான் நார்மலான கரை தான் இருக்குது. ஏன்னா சால்ட் எதுவும் கிடையாது அந்த இடத்துல. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நல்ல தண்ணியில் தான் யூஸ் பண்ணுறதுனால சால்ட் கண்டென்ட் இல்லாதனால நம்ம அப்படியே க்ளீன் பண்ணுறோம். பட் சால்ட் கண்டென்ட் இருந்த பட்சத்தில் பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாகவே இருக்கும். அதே மாதிரி ட்ரம்மு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து செமி ஆட்டோமேட்டிக் உடைய வீடியோ ஒன்று நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம். அது தேவைப்படுறவங்க பார்த்திங்கன்னா மேலே ஐ பட்டன்லேயும் லிங்க் இருக்குது, கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்குது. தேவைப்படுறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதாவது வந்து washing machine semi automatic washing machine எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. மறுபடியும் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்க்ரூ போட்டு நம்ம டைட் பண்ணிக்கணும். ஏன்னா ஸ்க்ரூ போடாமல் செக் பண்ணோன்னா ஃப்ரண்ட்லேருந்து லீக்கேஜ் வரும். அதனால் மறக்காமல் ஸ்க்ரூ போட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ப்ரிங்குடைய டங்ஸ்டன் இருக்கும். அதாவது வந்து ஸ்ப்ரிங்கை வந்து உள்ளே இருக்கிற ஸ்ப்ரிங்கை நம்ம எப்பயுமே சரி எக்ஸ்பெண்ட் பண்ணி போடணும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி பிடிக்கும். அதை வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணணுன்னா உங்களுக்கு ஸ்ப்ரிங்கை வந்து நம்ம நல்லா இழுத்து போட்டோன்னா உங்களுக்கு நல்லா டைட்டாக இருக்கும் ரப்பரு, நம்மளுக்கு இழுக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி விடுறப்ப பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு ட்ராப்பு கூட தண்ணி வந்து நம்மளுக்கு இல்லை. அதே மாதிரி நம்ம ட்ரெயினை ஒரு தடவை ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆஃப் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் தண்ணி வருதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணியாச்சு. பட்டு ஸ்டாப் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த உள்ளே இருக்கிற பைப்பில் இருக்க தண்ணி வெளியே வந்த உடனே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்மளுக்கு ஸ்டாப் ஆயிரும். இதே போல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் வேறு எதனாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க.